அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு நாம பார்க்க போகிற சிறுகதை வாழ்க்கையில் ஜெயிக்க வாங்க கதைக்குள் போவோமா ஒருவன் தன்னுடைய தொழில் படு தோல்வியடைந்த நிலையில் தன் நடந்து வந்த வழியில் தெருமுனையில் போவோர் வருவோரை மிகுந்த மனவேதனையுடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் அப்போது எதிரில் உள்ள குப்பைத் தொட்டியில் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார் சிறிது நேரத்தில் இன்னொரு நபர் அதே குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பாட்டில்களை நிரப்பி எடுத்து சென்றார் மீண்டும் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார் அதன் பின் ஒரு நாய் வந்து எச்சிலிலிருந்து சாப்பாட்டை சாப்பிட்டு சென்றது கடைசியாக வந்த ஒரு பசு குப்பையில் கிடந்த பச்சிலையை சாப்பிட்டு தன் பசியை போக்கி கொண்டது இதை பார்த்த படு தோல்வியடைந்த அந்த நபர் கூறிய வார்த்தைகள் ஒரு சிறிய குப்பை தொட்டியில் இத்தனை பேர் பிழைத்து வாழ்கிறார்கள் என்றால் இந்த பறந்து விரிந்து கிடக்கும் இவ்வுலகில் நாம் அனைவரும் எப்படியெல்லாம் பிழைத்து வாழலாம் என்று தன் மனதை திடப்படுத்திக் கொண்டு இனி தனக்கு தோல்வியே கிடையாது இனி வரும் காலங்கள் போர்க்காலமே மிக பெரிய வெற்றியே என தன்னம்பிக்கையுடன் தன் பழைய தொழிலை தொடங்க சென்றார் இந்த பரந்த உலகில் நாம் அனைவரும் ஜெயிக்க பிறந்தவர்கள் இக்கதையின் மூலம் நம் அறிந்து கொள்ளும் நீதி நாம் அனைவரும் ஜெயிக்க பிறந்தவர்கள் போராடுவோம் வெல்வோம் நன்றி வணக்கம் மீண்டும் ஒரு சிறுகதையில் சந்திப்போமா